ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நேபாள்லேருந்து என்ன கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு காமிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நிறையா வீடியோவில் காமிச்ச திங்ஸ் தான். ஏன்னா ஒன்றுமே கொண்டு வரல. வீட்டில் வந்து மம்மியோட கையால் செஞ்ச திங்ஸ் தான், சாப்பிட்ற திங்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி தான் தலை குளித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நேபாளில் வந்து தலை குளிக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஒரே கூல் கிளைமேட்டாக தலை குளிக்கிறது எங்கே மூஞ்ச கழுவுறது கூட மூஞ்ச கழுவுறது கூட ரொம்ப பயம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி கூல் கிளைமேட்டாக இருந்துச்சு. அடி பம்ப்லேருந்தும் சில்லு சில்லு தண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துச்சு. ஸோ மம்மி வந்து தண்ணி சூடு பண்ணி தரேன் குளின்னு சொன்னாங்க. நான் வந்து வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டேன். ஸோ நேபாளில் ஒரே ஒரு நாள் தான் குளித்தேன். அது எந்த நாள்னா சிவராத்திரி அன்னைக்கு தான் குளித்தேன். அதுவும் தலைக்கு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் குளித்தேன், உடம்பு இல்லை, தலை மட்டும் வாஷ் பண்ணேன். ஸோ இன்றைக்கி வந்து தலை குளித்தோம். அதுக்கப்புறம் வந்த உடனே நிறையா துணிலாம் துவைக்க வேண்டியதாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிறையா துணிலாம் துவைச்சி காய போட்டிருக்கோம். அங்கே வந்து தொ துணி துவைச்சாலும் ஃப்ரெண்ட்ஸ் காயறதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆகிடுது. நல்லா வெயில் அடிக்கவும் மாட்டேங்குது. ரொம்ப கிளைமேட் அந்த மாதிரி இருக்கனால வந்து ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடுச்சு. ரிஷப் வந்து ஒரே ஒரு நாள் குளித்தான். அது அவனும் சிவராத்திரி அன்னைக்கு தான் நல்லா சுடு தண்ணி வச்சு நல்லா அழகாக வந்து அக்கா குளிக்க வச்சாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேபாள்லேருந்து என்ன கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒன்லி த்ரீ திங்ஸ் தான். அது வந்து நான் பழைய வீடியோஸ்லாம் காமிச்சிருப்பேன். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் என்ன வாங்கியிருக்கேன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் வழக்கம் போல் கடுகு எண்ணெய். இது வந்து செக்கில் ஆட்டின ரொம்ப சுத்தமான கடுகு எண்ணெய் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து மில்லு போய் நல்லா அரைச்சி கொண்டு வந்தாங்க அம்மா. நே கடுகு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆல்ரெடி எங்கள் வீட்டில் இருந்துச்சு. எங்கள் எங்கள் லேண்ட்லேயே வந்து விதைச்ச கடுகு தான். ஸோ அது வந்து மில்லில் கொண்டு போய் நல்லா செக்கில் அரைச்ச கடுகு எண்ணெய். ஒன்லி பியூர், எந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆட் பண்ணதே இல்லை, கெமிக்கல் எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒன்லி பியூர் எண்ணெய். இது வந்து சுட வச்சு நல்லா தம்பிக்கு வந்து மசாஜ் பண்ணி விடு, தலைக்கு வந்து தேய்ச்சி விடுன்னு சொல்லிட்டு அம்மா வந்து கொடுத்தாங்க. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கடுகு எண்ணெய் வந்து ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே வந்து நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணி தேய்ச்சி விடுன்னு சொன்னாங்க. ஸோ நல்லெண்ணெயும் வாங்கணும். ஸோ நல்லெண்ணெய் கடுகெண்ணெய் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நல்லா சுட வச்சு தம்பிக்கு வந்து மா மசாஜ் பண்ணி விடணும். ஸோ அதுக்காக வந்து மம்மி கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஊறுகாய், வீட்லேயே செஞ்ச ஊறுகாய். என்ன ஊறுகாய்னா முள்ளங்கி ஊறுகாய் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, முள்ளங்கி ஊறுகாய் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முள்ளங்கி வந்து நல்லா காய வச்சு வெயிலில் வந்து நல்லா காய வச்சு பச்சை மிளகாய் எல்லா இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு நல்லா அழகாக மம்மி செய்வாங்க. எல்லார் வீட்லேயும் செய்வாங்க நேபாளில். இந்த முள்ளங்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் லேண்ட்லேயே வந்து விளைச்ச விதைச்ச முள்ளங்கி தான். ஸோ மம்மி வந்து அவங்களே வீட்டில் வந்து செஞ்ச முள்ளங்கி ஊறுகாய்.
இருங்க ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நம்ம நம்ம வந்து சப்பாத்தி கூட சாப்பிட்லாம், சாப்பாடு கூட சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாக நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மாங்காய் ஊறுகாய் இருந்துச்சு, மாங்காய் ஊறுகாய் வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஒன்லி முள்ளங்கி ஊறுகாய் மட்டும் கொடுங்கன்னு சொன்னேன். இதில் வந்து அதிகமாக பச்சை மிளகா சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகா எனக்கு ரொம்ப பிடிக்கும், மிளகா ஊறுகாய் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இதில் வந்து ஒரு சில மிளகா தான் இருக்குது, அதிகமாக வந்து முள்ளங்கி தான் இருக்குது. இதில் வந்து எல்லா இன்க்ரீ இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க மம்மி. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் கடுகு எண்ணெய் தான், தெரியுதா என்ன? இது வந்து கடுகு எண்ணெய் தான். கடுகு எண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் நேபாளில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க, குக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒன்லி கடுகு எண்ணெய். கீழே பாருங்கள், கீழே எல்லாமே மசாலா எல்லாமே இருக்குது. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் செஞ்ச உடனே வெயிலில் வைப்பாங்க. வெயிலில் வச்சு நல்லா ப்ரிப்பேர் பண்ணி மம்மி கொடுத்தது. நாங்களும் டெய்லி வந்து வெயிலில் வைப்போம். ஆனால் இங்கேயும் அதிகமாக வெயில் அடிக்க மாட்டேங்குது. ஃபுல்லாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாதி வந்து ரிசர்வ் டேடி நானும் சாப்பிட்டோம். நல்லா சூப்பராக இருக்கும். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஊறுகாய். இதில் வந்து கை விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். கை விட்டால் கை விட்டு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கை விட்டால் கை விட்டு எடுத்து சாப்பிட்டா கெட்டு போயிடுமா ஊறுகாய். அதனால் வந்து ஸ்பூனு அந்த மாதிரி ஸ்பேச்சுலா அந்த மாதிரி யூஸ் பண்ணி தான் நாங்கள் சாப்பிடுவோம். பாருங்கள், பச்சை மிளகாய் அதிகமாக இல்லை, ஒன்லி முள்ளங்கி தான் இருக்குது. முள்ளங்கி வந்து நல்லா ட்ரை பண்ணி வெயிலில் காய வச்சு செஞ்சது. கெடாது ஃப்ரெண்ட்ஸ், நிறைய நாள் அப்படியே இருக்கும். ஆனால் நம்ம வந்து கையை விட்டு எடுக்கக்கூடாது, ஸ்பூனு அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணி தான் எடுக்கணும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து டெய்லி சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ரிசப்ட் டாடி சப்பாத்தி கூட கூட சாப்பிடுவார். நான் திட்டுவேன், சாப்பாடு கூட மட்டும் சாப்பிட்லாம், சப்பாத்தி கூட ஏன் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே இன்க்ரீடியன்ட்ஸ் மசாலா எல்லாமே மம்மி வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது ஊறுகாய் ஃப்ரெண்ட்ஸ். முள்ளங்கி சீசன், அதனால் வந்து மம்மி முள்ளங்கி ஊறுகாய் செஞ்சாங்க. மேங்கோ மாங்காய் சீசனில் வந்து மாங்காய் ஊறுகாய் செஞ்சுருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துருப்பீங்க வெங்காய செடி, அதுக்கப்புறம் பூண்டு கூட வரும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சீசனில். பூண்டு, வெங்காயம், உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வந்து மம்மி எடுத்துட்டாங்க போல். ஸோ அந்த வீடியோ எடுத்து எடுத்துருக்கலாம். பட் நான் போகிற வரைக்கும் மம்மி வந்து உருளைக்கிழங்கு வந்து அறுவடை பண்ணிட்டாங்க போல். ஸோ அந்த மாதிரி அந்தந்த சீசனுக்கு வந்து மம்மி எல்லாமே இது பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபா ஃபார்மிங் பண்ணிடுவாங்க. இந்த முள்ளங்கி ஊறுகாய் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் முள்ளங்கி ஊறுகாய், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட மசாலா வந்து எந்தெந்த மசாலா வந்து ஆட் பண்ணுறோமோ அந்த டேஸ்ட்டில் வந்து சூப்பராக இருக்கும். மம்மி வந்து எல்லா மசாலாவும் ஆட் பண்ணியிருந்தாங்க, நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி சொல்கிறது, இது வந்து பவுட்ரு டைப்பில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா மசாலா ஆட் பண்ணி நல்லா உப்பு காரம், அதுக்கப்புறம் நேபாளில் என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் ஆட் பண்ணி செஞ்ச பவுடர். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் சலாதா கூட சாப்பிட்லாம். ஐ மீன் முள்ளங்கி, வெங்காயம் அந்த மாதிரி வெட்டி இதை வந்து ஆட் பண்ணி கொஞ்சோண்டு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி கூட சாப்பிட்லாம், இல்லை வெறும் பவுடராக கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
மம்மி வந்து எல்லா இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணி அம்மிக்கல்லை அரைச்ச பவுடர் வந்து இப்படி தான், இப்படி அம்மிக்கல்லை வந்து அரைச்ச பவுடர் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா? இது வந்து ஃபுல் கட்டியாக இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஸ்பைசியாக இருக்குது. இதில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எலுமிச்சை பழம் இருக்குல்ல, அது புளிஞ்சு சாப்பிட்டா அதை விட சூப்பராக இருக்கும். இதில் வந்து எலுமிச்சை பழம்லாம் ஒன்றும் சேர்க்கல, ஐ மீன் புளிப்புலாம் ஒன்றும் சேர்க்கல, ஒன்லி காரம். அதுக்கப்புறம் நேபாளில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் கிடைக்கும் அது எல்லாமே இது இதுவும் வந்து நான் ஃபுல் டீட்டெயிலாக வந்து வீடியோ போடலான்னு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பட் வீடியோ எடுக்கிறதுக்கு டைமே இல்லை, ஒன்லி ரிசப்ட் மட்டும் பார்த்துக்கிட்டேன்னா அதனால் டைமே இல்லை. நெக்ஸ்ட்டு தடவை வந்து நேபாள் போய் செட்டில் ஆகும்ல, அப்போ வந்து கண்டிப்பாக நான் வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து காமிக்கிறேன். இதில் வந்து நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே கூட சாப்பிட்லாம், இல்லைன்னா சலாது கூட வந்து ஆட் பண்ணி கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் நேபாள்லேருந்து கொண்டு வந்தது இதுதான். எல்லாமே சாப்பிட்ற திங்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை மூணு தான் கொண்டு வந்தேன், மற்றபடி ஒன்றுமே கொண்டு வரல ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே இந்தியாவிலே கிடைக்கிது, நேபாள்லேருந்து என்ன கொண்டு வர்றது? அதனால் வந்து இது மட்டும் வீட்டில் வந்து மம்மி கையால் செஞ்ச ஆர்கானிக் திங்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து ரிசப்காக வந்து மசாஜ் பண்ண எண்ணெய். சாப்பிடக்கூட செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் சாப்பிட்டா வந்து சீக்கிரமாக தீந்துடும். அதனால் வந்து இது ஒன்லி மசாஜுக்காக மட்டும்தான், இது வந்து சாப்பிட்றதுக்காக ரெண்டும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் நேபாளில் வந்து இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. ஆர்கானிக், ஒன்லி ஆர்கானிக் திங்ஸ் தான் சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லது, உடம்புக்கும் நல்லது. இதில் வந்து நிறையா இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. சளி, இருமல் அதுக்காக வந்து நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நிறையா இது என்ன சொல்லுவாங்க, மூலிகை வகை வகைகள் கூட ஆட் பண்ணியிருக்காங்க மம்மி. ஸோ ரொம்ப நல்லது உடம்புக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு vlogல கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Bye friends.